Welcome to Selvi Samayal. இன்னைக்கு செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான சுவையான சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பூண்டு சட்னிங்க நல்லா காரசாரமாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. கரெக்டான அளவுகளோட பக்குவமாக எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே பக்காவான சைடிஷாக இருக்குங்க. நம்ம பூண்டு சேர்த்து செய்கிறதுனால நம்மளுடைய உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. பூண்டில் நிறைய சத்துக்கள் நிறைஞ்சிருக்குங்க. இந்த மாதிரி இட்லி, தோசை, சப்பாத்தி செஞ்சிங்கன்னா எத்தனை சட்னி இருந்தாலும் இந்த பூண்டு சட்னி எங்கன்னு தாங்க மனசு கேட்கும். அந்த அளவுக்கு சுவையான சட்னிக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம் வாங்க. அரை கப் பூண்டு வந்து உரித்து எடுத்து வச்சுருக்கேங்க. நான் முழு மூணு பூண்டு முழு பூண்டாக எடுத்து உரித்து வச்சுருக்கிறேன். எனக்கு அரை கப் வந்தது. கால் கப் சின்ன வெங்காயம், ஒரு பன்னெண்டு சின்ன வெங்காயங்க, பதினஞ்சு காஞ்ச மிளகாங்க. நல்லா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கால் டீஸ்பூன் உளுந்து, கால் டீஸ்பூன் கடுகு, கால் கப் நல்லெண்ணெய், கால் டீஸ்பூன் ஜீரகம், ஒரு சிறிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி, கருவேப்பிலை இலைகள் தேவையான அளவுங்க. வாங்க இப்போ நம்ம பூண்டு சட்னி செய்கிறதுக்கு முதல்ல பூண்டு, சின்ன வெங்காயம், காய்ந்த மிளகாய், புளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கிங்க. பேன் சூடான பிறகு ரெண்டு டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. நல்லெண்ணெய் சூடான பிறகு நம்ம உரித்து வச்சுருக்கிற அரை கப் பூண்டை ஆட் பண்ணிக்கலாங்க. பூண்டை ஆட் பண்ணிவிட்டு பூண்டை வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கிக்கிங்க. பூண்டில் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரையும். நீங்கள் எந்த கப்பில் அளவுகள் அதக் அளக்குறீங்களோ அதே கப்பில் எல்லா அளவுகளும் அளந்துக்குங்க. இப்போ பூண்டு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு பத்துலேருந்து பன்னெண்டு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணலன்னா பெரிய வெங்காயம் ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கிங்க. அதுவும் சுவையாக தான் இருக்கும். நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்து செய்கிறப்ப இன்னும் சுவை கூடுதலாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. இப்போ நமக்கு சின்ன வெங்காயம் சேர்த்த பிறகு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி சின்ன வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. சின்ன வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கின பிறகு காய்ந்த மிளகாய் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் காய்ந்த மிளகாய் வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து பதினாறு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேங்க. உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் ஆட் பண்ணிக்கிங்க. நான் நார்மலான காய்ந்த மிளகாய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நல்லா பூண்டு சட்னி கலர்ஃபுல்லாக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் காஷ்மீரி சில்லி மிளகாயும் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு. அது உரைக்காது, கலர் மட்டும்தாங்க தரும். இது கூட சட்னிக்கு தேவையான அளவு கல் உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அடுப்பை மிதமான தீயில வச்சு வதக்கிக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்த பூண்டு, சின்ன வெங்காயம், காய்ந்த மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. அது கூட ஒரு சிறிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி ஆட் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு புளி ஆட் பண்ண விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஒரு சின்ன சைஸ் தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. ஏன்னா பூண்டு வந்து நல்லா காரமாக இருக்கும், மிளகாயும் காரமாக இருக்கும். அதை ஈக்குவல் பண்ணுறதுக்காக தான் புளி ஆட் பண்ணுறோங்க. இப்போ கரெக்டான பக்குவத்துக்கு வதங்கிடுச்சு. இதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற விட்டுக்கலாங்க. நீங்கள் ஆற விட்ட பிறகு தான் சட்னி அரைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு சூப்பராக அரைப்பட்டு வருங்க. இப்போ மிளகாயெல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு.
இப்போ நம்ம இந்த மிளகாயை வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கலாங்க. ஏன்னா மிக்சியில் சேர்த்து அரைக்கிறப்ப ரொம்ப நீளமாக இருக்குது. அதனால் வந்து அரைப்பட்டு வரத்துக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நீங்கள் இந்த மாதிரி மிளகாயை சிசர் வச்சு கட் பண்ணிக்கிங்க. கட் பண்ணிவிட்டு அரைக்கிறப்ப உங்களுக்கு எளிமையாக அரைஞ்சி வருங்க. இப்போ வாங்க மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் நம்ம வதக்கி வச்சுருக்கிற பூண்டு, வெங்காயம், புளி, காய்ந்த மிளகாயை ஆட் பண்ணிவிட்டு தண்ணி எதுவும் சேர்க்காத முதல்ல அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப அரைப்படாது, லைட்டாக மட்டும் அரைச்சிக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இந்த பூண்டு சட்னி அவ்வளோ சுவையாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. இப்போ நான் முதல்ல தண்ணி சேர்க்காம அரைச்சிருக்கேன், கொஞ்சமாக தான் அரைப்பட்டிருக்கு பாருங்கள். இப்போ நான் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சிக்கலாங்க. இந்த பூண்டு சட்னியை வந்து நீங்கள் புளி சேர்க்குறதுனால மூணுலேருந்து நாலு நாள் வரையும் கூட வச்சு சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு கெடாமல் வீணாகாமல் இருக்குங்க உங்களுக்கு. தக்காளி சேர்த்திங்கன்னா ஒரு நாள்லேருந்து ரெண்டு நாளைக்குள்ளே உங்களுக்கு வந்து யூஸ் பண்ணிடணுங்க. புளி சேர்க்குறதுனால உங்களுக்கு நாலு நாள் வரையும் வச்சுருக்கலாம். இப்போ நம்ம நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம் பாருங்கள் பூண்டு சட்னியை. இப்போ இந்த பூண்டு சட்னியை வந்து நம்ம எல்லா சட்னியுமே பேசிக்காக தாளிப்போம். ஆனால் இந்த பூண்டு சட்னியை திரும்ப நம்ம எண்ணெயில் தாளிக்கிறப்ப அதில் ஒன்றா மிக்ஸ் பண்ணி நல்லா நாலு நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்கணுங்க. இப்போ நான் அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு வாணல் வச்சுருக்கேன். வாணலில் கால் கப் நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேங்க. அது கூட உளுத்தம்பருப்பு, கடுகு, ஜீரகம் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொரிய விடுங்க. நல்லெண்ணங்கிறதுனால நல்லா பொங்கி வருதுங்க. ஒரிஜினல் நல்லெண்ணெய்னா இந்த மாதிரி பொங்கி வரும். அது பொரிஞ்ச பிறகு அதோட நுரையெல்லாம் அடங்கிடும் பாருங்கள். இப்போ பாருங்கள் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை இலைகள் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பூண்டு சட்னியை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் நல்லெண்ணெயில் செய்கிறப்ப அதோட சுவையும் அதோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ரெண்டு இட்லி தான் சாப்பிடுறவங்க கூட அஞ்சு இட்லி சாப்பிடுவாங்க. தோசை ஒன்று தான் சாப்பிட்றவங்க நாலு தோசை சாப்பிடுவாங்கங்க. அந்த அளவுக்கு சுவையாக இருக்குங்க இந்த சட்னி. ஒரு நாலு நிமிஷம் அடுப்பை மிதமான தீயில வச்சு நல்லா கொதிக்க விடணுங்க. அதில் இருக்கிற எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் கொதிக்க விட்டு இறக்குனீங்கன்னா உங்களுக்கு சட்னி வந்து தயாராகிடுங்க. இதே மாதிரி இந்த அளவுகளை பயன்படுத்தி நீங்களும் உங்கள் வீட்டில் செய்யுங்க பூண்டு சட்னி. இப்போ பாருங்கள் எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு பார்த்தீங்களா? கலரும் நமக்கு சூப்பராக வந்திருக்குங்க. இப்போ நமக்கு சூப்பரான சுவையான பூண்டு சட்னி வந்து தயாராகிடுச்சிங்க. நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே செம்ம சைடிஷாக இருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்து செய்கிறதுனால ரொம்ப கூடுதல் சுவையாக இருக்குங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு நம்ம பூண்டு சட்னியை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தண்ணியாக வேணால் தண்ணியாக வச்சுக்கலாம், திக்னஸாக வேணால் திக்னஸாக வச்சுக்கலாம். அது உங்களுடைய விருப்பங்க. நான் இந்த அளவுக்கு திக்காக வச்சுருக்கேங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் பூண்டு சட்னி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.